உங்க கனவு வேலைக்கான முதல் படி குவி, ஸ்கில்லிங் எவ்ரிஒன் எவ்ரிவேர்.
ஷோக்கு சீக்கிரம் வர வேண்டிய வருணை இன்னும் காணோம். அப்பப்ப வரக்கூடிய நானே வந்துட்டேன். எங்க ஏங்க என்னங்க கேமரா போய் போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க?
ப்ரோ இருங்க ப்ரோ.
லேட்டா வந்துட்டு என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க வருண?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, என்னோட Photography திறமையை அந்த உலகத்துக்கு காட்ட போறேன் ப்ரோ.
காட்டுங்க காட்டுங்க. ஆனா எப்படி காட்டுறீங்க?
எப்படி காட்ட போறேன்னா, நம்ம விகடனும் சத்யா ஏஜென்சிஸும் சேர்ந்து ஒரு Photography contest வந்து நடத்துறாங்க.
ம். ம்.
ஆகஸ்ட் 19 புகைப்பட தினம் வருது இல்ல, அதை ஒட்டி தான் அந்த போட்டி நடத்துறாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அதுக்கு தான் ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
அதுல நல்ல படம் எடுக்கணும்னா உங்களெல்லாம் எடுக்கணும்.
ஐயோ ப்ரோ, என்ன எடுக்க வேணாம். என்னன்னா, இயற்கை பரப்பு இருக்குல்ல, அதை வந்து அழகா படம் பிடிச்சி 1 MBக்குள்ள வந்து அப்லோட் பண்ணா போதும்.
ஆமா. ம். சரி, இதெல்லாம் என்ன டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்குமா அந்த லிங்க் எல்லாம்?
ஆமா, இதுக்கான லிங்க் வந்து கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு.
ம்.
வேணுங்கிறவங்க அதில் ரிஜிஸ்டர் பண்ணி உங்க ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணீங்கன்னா நம்ம விகடன் வெப்சைட்லையுமே செலக்ட் ஆகிற ஃபோட்டோஸ்லாம் பப்ளிஷ் ஆக போகுது.
போட்டோஸ்லாம் எடுப்போம். ம். கெனானு, நிக்கானு, சோனின்னு எடுத்துட்டு போய்.
அதெல்லாம் எடுக்கவே கூடாது, ஃபோனில் மட்டும்தான் எடுக்கணும்.
ஓ. ம்.
ஏன் அப்படின்னா நம்ம ஃபோனில் தான் அந்த கான்டெஸ்ட்டே வைக்கிறோம். இதுக்கு பரிசாக என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, ஃபோனே கிடைக்க போகுது.
ஓ. ம்.
அவங்க வந்து சத்யா ஏஜென்சிஸ்லேருந்து 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஃபோன் கொடுக்க போகிறாங்க.
ம்.
அதுவும் 10 பேருக்கு கொடுக்க போகிறாங்க.
ம்.
ஸோ கிளிக் அடிங்க, கிஃப்டை பிடிங்க அப்படின்றாங்க.
ஓ, கிஃப்டை பிரிக்கிறதுக்கு இப்பயே நிறைய பேர் வந்துட்டு தயாராகிடுவாங்களே. உடனே கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு தன்னுடைய ரெஜிஸ்டர் வந்து பேரை, ஏங்க இயற்கை தாங்க எடுக்கணும், என்ன ஏங்க எடுக்கிறீங்க, பேரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க.
ம்
ரைட்டு.
ஆமாம்.
சரி, போனை பத்தி சொன்னீங்கல்ல, எப்படி போன்ல எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்கிறது?
அது எப்படின்னா, நம்ம வாட்டர் மார்க் செட்டிங்ஸ் இருக்கும்ல ஃபோனில், அதை ஆன் பண்ணிட்டு தான் எடுக்கணும்.
ம். ஓ
ஸோ அதை எடுத்து அப்லோட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து gift தயாராக இருக்குது.
சரி, எத்தனை போட்டோ வரைக்கும் எடுக்கலாம்?
அதிகபட்சமாக 10 ஃபோட்டோ வரையும் அப்லோட் பண்ணலாம். 10 பேரை செலக்ட் பண்ணி 10,000 ரூபாய் மதிப்பிலான.
10 10 10 ரைமிங்கா சொல்றீங்க.
ம்
ஆனா ஒரு எம்பிக்குள்ளார இருக்கணும் இல்லையா அந்த போட்டோஸ்?
ஆமாம் ஆமாம். அதனால வந்து எல்லாரும் தயாராக இருங்க.
ம்.
அதுக்கு வந்து லிங்க் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம்.
ம். ம்.
வேணுங்கிறவங்க வந்து அதில் பயன்படுத்திக்கலாம்.
சூப்பர்.
சரி, நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கோமா?
தாராளமா எடுத்துக்கலாம்.
வாங்க. ஆனால் இதுக்கு பரிசு கிடையாது. ரெண்டு பேரும் எல்லோல வந்திருக்கோம்ல, அதான்
ஏன்? ஆமா, நம்ம ஏன் எல்லோ போட்டோம் ரெண்டு பேரும்?
தெரியலையே, ஒரு நண்பர்கள் அப்படிங்கிறனால போல.
நட்புக்காக.
நண்பர்களை பற்றி செய்தி வேற இருக்கு,
ரைட்டு, அதனால நம்ம எல்லோ போட்டு வந்துட்டு பேசியிருக்கோம்.
பேசிடுவோமா?
போலாம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
ப்ரோ, உங்க காலத்துல வெளியாச்சு இல்ல திருவிளையாடல் படம்?
தனுஷ் படம் தானே?
அது இல்ல, உங்க காலத்துல சொல்றேன்.
ஓ,
சிவாஜி கணேசனும் நாகேஷும் ஒரு சீன் வரும்ல,
அதான் வயசானா ஒரு குத்தமா? சரி சொல்லுங்க.
இல்ல அதுல கேட்பார்ல, பிரிக்க முடியாதது எது அப்படின்ட்டு. நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், பிரிக்க முடியாதது எது?
வேற யாரு தம்பிங்க? நீங்க ரெண்டு பேர் தான், நீங்களும் சிபியும்.
அதுதான் இப்ப லீவ்ல வந்து பிரிஞ்சிட்டோமே.
ஓ, அந்த வருத்தம் தெரியுது வருண். சொல்லுங்க சொல்லுங்க, ஏதோ சொல்ல வரீங்க, சொல்லுங்க.
இல்ல, என்ன சொல்ல வரேன்னா, இந்த கேள்வியை எதிர்கட்சிகள்கிட்ட கேட்டோம்னா பிரிக்க முடியாதது எதுன்னு கேட்டா அதானியும் மோடியும் சொல்றாங்க.
ம். ஓ,
பிரிந்தே இருப்பது எதுன்னு கேட்டா அதானியும் விசாரணையும்னு சொல்றாங்க. இதையே வந்து ஹிண்டன்பர்க் கிட்ட வந்து சேர்ந்தே இருப்பது அப்படின்னு கேட்டோம்னா அதானியும் செபியும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன அதானியும் செபிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்து ஒரு ஷாக் தான் வந்துட்டு இருக்கு.
ஏன்னா ரெண்டாவது அறிக்கை இப்ப வெளியிட்டு இருக்காங்களே ஆகஸ்ட் 10ஆம் தேதி.
ஆமா. ஏன்னா ஒரு 1-1.5 வருஷம் முன்னாடி ஒரு அறிக்கை வந்துச்சு இதே ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கிட்ட இருந்து.
ம். ம்.
அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதானி குழுமம் வந்து வெளிநாட்டுல வந்து சில ஷெல் கம்பெனிஸ்லாம் வச்சு நிறைய முறைகேடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த முறைகேடுகளால இங்க இந்திய பங்குச்சந்தையில அவங்களோட பங்குகளையும் முறைகேடா அப்படியே உயர்த்தி காட்டுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க.
ம். ம்.
சரி, அந்த குற்றச்சாட்டை இங்க உச்சநீதிமன்றம் அவங்களா முன் வந்து செபி நீங்க தான் சரியான ஆளு, நீங்க விசாரிங்க
ம். விசாரிங்க, என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னாங்க.
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப என்ன ட்விஸ்ட்னா, அந்த செபிக்கே இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு ஹிண்டன்பர்க் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
சரி, இந்த செபி யாரு அப்படின்னா இந்திய பங்குச்சந்தைகளை கட்டுப்படுத்துற ஒரு ஆணையம் தான் செபி.
ம். ம்.
இவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத அந்த அறிக்கையில டீட்டெயில்டா சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வந்து ஷார்ட்டா வந்து இங்க சொல்லலாம்.
ம்.
என்ன அப்படின்னா, போன அறிக்கையிலே சொல்லியிருந்தாங்க, அதானியோட கௌதம் அதானியோட சகோதரர் வினோத் அதானி அவர் வந்து பெர்முடா, மொரீஷியஸ் போன்ற நாடுகள்ல கொஞ்சம் மர்மமான நிறுவனங்கள் வந்து நடத்திட்டு இருக்காரு.
ம்.
அந்த நிறுவனங்கள் மூலமா இங்கே இந்திய பங்குச்சந்தையில சில பங்குகளை வந்து உயர்த்துறதுக்கான வேலைகளை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த முறைகேடு ஒரு பெரிய முறைகேடுன்னு சொல்லி ஹிண்டன்பர்க் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
பண்ணாரு.
அந்த அறிக்கையிலே ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை இங்க இந்தியாவுல வந்து பெருசா வந்து நடவடிக்கை எடுக்கல அதானி குழுமம் மேல.
ம். ம்.
ஏன் அப்படின்னா செபியோடைய அதானி குழுமத்துக்கு தொடர்பு இருக்கலாமோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ உள்ள அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க சந்தேகப்பட்டது சரிதான், அதுல வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய மின்னஞ்சல்கள், சில இது சம் அமௌண்ட்ஸ் வந்து எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆதாரங்களா வெளியிட்டு இப்போ உள்ள அறிக்கையில வந்து
ம். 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 முதலீடுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா?
சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வினோத் அதானி மாதிரியே இங்க வந்து செபியோட தலைவரா இருக்காங்க மாதபி புச், அவங்களோட கணவர் தவால் புச்.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த மொரீஷியஸ், பெர்முடா போன்ற நாடுகள்ல இவங்களுமே வந்து முதலீடெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
அதுவும் 2015 ஜூன் மாசத்துல இந்த முதலீடுகள் சிங்கப்பூர்ல இருந்து அவங்க நடத்தியிருக்காங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ம். ஆனா இவங்க பதில் சொல்லியிருக்காங்களே, இது அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, வேணும்னே வந்துட்டு இப்படி வந்து பொய்யா பரப்புது ஹிண்டன்பர்க் நிறுவனம், அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட நெடிய ஒரு விளக்கத்தை மாதவி புட்ச் அவங்களும் அவங்க கணவரும் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் அதானி குழுமத்தினருமே அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டா நீங்க முன்வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ம்.
மாதவி அவங்க பார்த்தோம்னா, நாங்க ஹிண்டன்பர்க் மேலேயும் வந்துட்டு சில கேள்விகள்லாம் முன் வச்சோம், நடவடிக்கைலாம் எடுத்தோம், ஸோ அதனாலதான் வேணும்னே இப்படி வந்து அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா, இதே தான் வந்து பிஜேபியில இருந்தும் சொல்றாங்க.
ம்.
பிஜேபியோட மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் வந்து இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு.
ம். ம்.
அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த செபி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க ஹிண்டன்பர்க் அறிக்கையை பத்தி.
ம்.
இந்த விசாரிச்சதுக்கு அப்புறம் செபிக்கு நோட்டீஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. அந்த நோட்டீஸ்க்கு பதில் சொல்லாதவங்க இந்த மாதிரியான ஒரு மறைமுகமா ஒரு தாக்குதலை செபி மேல நடத்துறாங்க.
ம். சரி.
SEBI மேல மட்டும் இல்லாம காங்கிரஸோட உதவியோட தான் வந்து இந்திய பொருளாதாரத்து மேலே ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனால பங்குச்சந்தைகள் வந்து ஆட்டம் காணுது, அவங்க வந்து இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்க பாக்குறாங்கன்னு சொல்றாரு ரவிசங்கர் பிரசாத்.
ஆனா காங்கிரஸ்ல இருந்து என்ன கேக்குறாங்கன்னா, இவரு ராகுல் காந்தியே கேட்டிருக்காரு, நடுவரே இப்ப வந்து சமரசம் ஆகிட்டாரா, தீர்ப்பு கொடுக்கக்கூடியவங்களே இப்படி சமரசம் ஆகிட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ம். ம்.
ஏன் செபியுடைய தலைவர் வந்து இன்னும் ராஜினாமா செய்யாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம்ஹும். ம்ஹும்.
இவ்வளோ கேள்விகள் வந்திருக்கு அப்படின்ட்டு. இது வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்கணும், ஏன் வந்து தயங்குறாரு பிரதமர் மோடி அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. சரி, இதுல தப்பு நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறுபடியும் உச்சநீதிமன்றமே விசாரித்து இதுல வந்துட்டு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை பாஜகவுக்கு, பாஜக அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்கு, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க.
ம்.
ஆனா அவங்க தான் கேள்வியை கேட்டாலே நீங்க வந்து வெளிநாட்டோட சதி செஞ்சிட்டீங்க
ஆமா. அப்படின்னு வந்து பதிலா சொல்லிடுறாங்க. அது பதில முன்னாடியே ரெடி பண்ணி வேற வச்சுட்டாங்களா? இப்போ வந்து என்ன கேட்டிருக்காரு ராகுல் காந்தினா, இதுல நிறைய சிறு முதலீட்டாளர்கள், நடுத்தர வர்க்க மக்கள் தான் வந்து பங்குச்சந்தையில பணம் போடுறாங்க. இப்போ இதெல்லாம் யார் பொறுப்பு? அவங்களோட பணத்துக்கு யார் பொறுப்பு? செபியா இல்ல பிரதமர் மோடியா இல்ல அதானியா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
அப்படின்னு நல்ல கேள்விதான். 3 கேள்வியை கேட்டிருக்காரு.
ம்.
ஆனா நீங்க இப்படி எல்லாம் கேள்வி கேட்டால் நீங்க ஒரு அவமானங்க அப்படிங்கிறாங்க. யாரு?
ம்.
கங்கனா ரணாவத் எம்பி வந்து இப்ப சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து பிரதமராகவே முடியாது, ஆக முடியாதனாலேயே நீங்க வந்து இப்படி ஹிண்டன்பர்க்கோட சேர்ந்துக்கிட்டு இப்படி வந்து பொருளாதாரத்தின் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்துறீங்க, இந்திய பொருளாதாரத்தின் மீது.
ஓ. ஓ. ம். ஓ, அவங்களே சொல்றாங்களா?
அவங்களே சொல்லிட்டாங்க, நீங்க தாக்குதல்.
அவங்க பெரிய ஆளாச்சே. சரி, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ஹிண்டன்பர்க் இன்னொரு விஷயத்தையும் அவங்களோட எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்க.
மறுப்புக்கு மறுப்பா
மறுப்புக்கு வந்து அவங்க பதில் கொடுத்திருந்தாங்கல்ல இவங்க மாதபி பூச், அவங்களுக்கு வந்து திரும்ப ஒரு பதில் கொடுத்திருக்காங்க.
மாதவி. ம்.
என்னன்னா, மாதவி பூச் அவங்களோட அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி 2015ல நாங்க சிங்கப்பூர்ல இருந்தப்ப இந்த மாதிரி வெளிநாடுகள்ல முதலீடு செஞ்சோம் தான், ஆனா வந்து அதுக்கும் அதானி குழுமத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம். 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 ம்.
நாங்க யாரோட பரிந்துரையில பண்ணோம்னா, தவல் அவங்க கணவர் இருக்கார்ல, அவரோட பள்ளிக்கால ஃப்ரெண்டு அனில் அகூஜா, அவரோட ஒரு பரிந்துரையின் பேர்ல தான் இந்த மாதிரி முதலீடுகள்லாம் பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஃப்ரெண்டு. ம். ம்.
இப்ப பாருங்க, ஹிண்டன்பர்க் இதை எடுத்துக்கிட்டாங்க. இதை எடுத்துக்கிட்டு என்ன சொல்றாங்க, இப்ப பாருங்க நீங்களே ஒத்துக்கிட்டீங்க வெளிநாட்டுல முதலீடு பண்ணோன்னு, அதுலயும் அனில் அகூஜாவை நீங்க கை காட்டுறீங்க.
ம். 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 ம்.
அவர் யாரு அப்படின்னா அந்த டைம்ல அதானி குழுமத்துல இயக்குனரா இருந்தவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அவர் வந்து அதானி குழுமத்துல சில காலம் வந்து இயக்குனராலாம் இருந்திருக்காரு.
ம். ம்.
ஸோ இதனால வந்து இந்த பிரச்சனை வந்து அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு தான் இருக்கு.
எங்க சுத்தினாலும் நீங்க இங்க வந்துதான் தீரணும் அப்படின்ட்டு இருக்கு. ஒரு பெரிய ஒரு அரசியல் வெடிய வெடிச்சிருக்குன்னு தான் சொல்லணுங்க.
ம். ம். கண்டிப்பா. ஏன்னா வந்து இதுல வந்து நாங்க வந்து முதலீடு பண்ணல பங்குச்சந்தையில அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியாதுன்னு வந்து ஆனந்த் சீனிவாசன் இருக்காருல்ல, அவர் சொல்றாரு.
ம். சொல்லியிருக்காரு.
அவர் வந்து பொருளாதார நிபுணர். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு காங்கிரஸ்லயும் காங்கிரஸ் கமிட்டிலையும் உறுப்பினரா இருக்காரு, நிர்வாகியா இருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து எல்ஐசியில பணம் போட்டவங்க, வங்கியில பணம் போட்டவங்க, பிஎஃப் உங்க சம்பளத்துல இருந்து பிஎஃப் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா உங்களுக்குமே அது ஒரு பாதிப்பா தான் முடியும்.
ம். ம்.
ஏன்னா வந்து இந்திய பங்குச்சந்தையில தான் இது எல்லா பணமும் இருக்கு, கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி டாலர் இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ம். 5 லட்சம் கோடி டாலர். ம்.
ஸோ இந்த பணம்லாம் வந்து ஒரு மாதிரி ஆபத்தான ஒரு சூழல்ல இருக்கு.
அதாவது மக்கள் 130 கோடி மக்கள் உழைச்ச காசு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி ஒரு அச்சத்துக்கு போயிடுச்சு இல்லையா?
ம். போயிடுச்சு. ஆனா மத்திய அரசு வந்து இதுல எந்த பாதிப்பும் வராது, மார்க்கெட்ஸ்லாம் வந்து ஸ்டெபிலிட்டிக்கு திரும்ப வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு காலையில மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனேயே ஒரு சரிவு தான். குறிப்பா அதானியோட அந்த குழும பங்குகள் எல்லாமே 5% வரையும் குறைஞ்சிருக்கதா சொல்றாங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து கூட்டுக்குழு விசாரணை வேண்டும், நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேண்டும், உச்சநீதிமன்றமும் விசாரிக்கணுங்கிறது தான் எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பட்டு நண்பருக்காக பண்ணுவாரா?
நண்பனே அப்படின்னு.
ஆனா நண்பர்லாம் இல்லை எனக்கு. அவரு அதானி அம்பானி கிட்ட டெம்போல காசு வாங்குறாரு, ராகுல் காந்தின்னு தான் பிரச்சாரம்லாம் பண்ணியிருந்தாரு.
இப்ப அதே மாதிரி கேட்டிருக்கணும், என்னங்க நடந்திருக்கு, அதை கேட்க கூடாதுங்க, என்னங்க நடந்துச்சு, ஏன் இப்படி வந்து உங்க மேல இவ்வளவு பிரச்சனைகள்லாம் முறைகேடு புகார்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு இவரு உண்மையிலேயே இந்த டைம்ல வந்து அதானி குழுமத்துக்கிட்டையும் செபி தலைவர்கிட்டயும் கேள்வி கேட்கணும்.
டெம்போல காசா? ம் ம் ஆனா அவர் தான் மியூட் மோட்ல போயிடுறாரு. இந்த மாதிரி விஷயம் வந்தாலே பிரதமர் மோடி வந்து வாயே திறக்கிறது இல்லை. ஆனா அவங்க கட்சியில இருந்து வந்து இது எதிர்கட்சிகள் வெளிநாட்டோட சேர்ந்து செய்யற சதி அப்படிங்கிறது சொல்லி முடிச்சிருக்காங்க.
அப்படின்னு சொல்லணும்.
பட் இது நடுத்தர வர்க்கம் மட்டும் இல்லாம நிறைய சாமானியர்களோட பணம் விளையாடுற ஒரு இடமா தான் அந்த பங்குச்சந்தை இருக்கு. இதுல கண்டிப்பா விசாரிச்சு என்ன உண்மை அப்படிங்கிறது வெளியே வரணும்.
வரணும். ஆனா இதனாலதான்
ஆனா விசாரிக்கிறவங்களே இப்படி மாட்டிக்கிறாங்களே, என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
எனக்கு அதுல இருந்து சந்தேகம், இதனாலதான் சீக்கிரம் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர முடிச்சுக்கிட்டாங்களா?
ம் எது எது இந்த அறிக்கை முன்னாடியே வரும்னு தெரியுமா உங்களுக்கு?
காங்கிரஸ் கட்சியில கேட்டாங்க, என்னன்னு தெரியல, அவர் கேட்டிருக்காரு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
ஓ, ஜெய்ராம் ரமேஷ் கேட்கிறாரா?
ஆமா ஆமா.
மேற்கு வங்கத்தோட தலைநகர் கொல்கத்தா, அங்க வந்து ஆர்ஜி கர் அப்படிங்கிற ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு.
ம்.
அந்த காலேஜ்ல பிஜி படிச்சுட்டு இருக்கிற பெண் பயிற்சி மருத்துவர் அவங்க வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலில் சடலமா வந்து மீட்டிருக்காங்க.
ம்.
இது அங்க உள்ள எல்லா அரசு மருத்துவக் கல்லூரிகள்லுமே ஒரு பெரிய போராட்டத்தை வந்து அங்க முன்னெடுத்திருக்காங்க. அங்க உள்ள மருத்துவர்கள்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு இதை விசாரிச்சிருக்காங்க போலீஸ். விசாரிக்கும் போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் வாங்கி பார்க்கும்போது அவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
ம்.
இதை விசாரிக்கும் போது அவங்க வந்து அன்னைக்கு இரவு வந்து அங்கே கான்ஃபரன்ஸ் ஹால்லே சாப்பிட்டு அங்கேயே வந்து தூங்கியிருக்கதா சொல்றாங்க.
ம்.
நள்ளிரவு ஒரு 3-4 மணி அந்த அதிகாலை நேரத்துல அவங்களுக்கு வந்து அந்த பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து கொடூரமா ஒருத்தன் வந்து கொன்றிருக்கான் அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு சிசிடிவி காட்சிகளை வச்சு அது யாரு அப்படின்னு சொல்லி ஒரு நபரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த ஆள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள்லாம் எடுத்திருக்காங்க, அது ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி மேற்கு வங்க காவல்துறை சொன்னாலும் இந்த விசாரணை இன்னும் முறையா நடக்கல அப்படின்னு இந்த போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி போய் அவங்க இவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க, அந்த குடும்பத்தினர்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க.
ம்.
வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நாங்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுவோம், இதுல வேற யாரும் சம்மந்தப்பட்டிருக்காங்களான்னு தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டோம், யாரு சம்மந்தப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு இதுல எந்த மறைக்க வேண்டிய எந்த விஷயமும் இல்லை.
ம். ம்.
ஒருவேளை எங்களால ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள கண்டுபிடிக்க முடியலன்னா இதை நாங்கள் சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
புரியுது. இந்த பாலியல் ரீதியிலான கொடுமைகள் மட்டுமே மாநிலங்கள் பார்க்காம நாடு முழுக்கவே அங்கங்க எங்கேயாவது நடந்துகிட்டே இருக்கு.
நடந்துகிட்டு தான் இருக்கு.
எத்தனை நிர்பயாக்கள் வந்தாலும் திருந்த மாட்டாங்க போல.
ம். ஆமா, அப்படிதான் போயிட்டு இருக்கு. சரி, இன்னொரு பக்கம் மணிப்பூர், அங்க வந்து அன்னைக்கு கூட சொல்லியிருந்தோம் ஒரு 3 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு.
ம். ம்.
இப்போ வந்து பாஜக நிர்வாகி, அதாவது இவர் காங்கிரஸ்ல இருந்திருக்காரு 2022 அந்த தேர்தலுக்கு முன்னாடி வரையும் காங்கிரஸ்ல இருந்திருக்காரு.
ம். ம். ம்.
முன்னாள் எம்எல்ஏவும் கூட எம் தோங் அப்படிங்கிறவரு. அவரோட மனைவி சாருபாலா அப்படிங்கிறவங்க வீடு வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த குப்பைகள்லாம் எரிச்சிருக்காங்க. எரிக்கும் போது அதுல இருந்து ஒரு வெடிகுண்டு, நாட்டு வெடிகுண்டுன்னு சொல்றாங்க, அது வெடிச்சதுல உயிரிழந்திருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ இவர் வந்து 2022 பாஜகல சேர்ந்திருக்காரு. பாஜகல எம்எல்ஏ சீட் கிடைச்சு தோல்வி அடைஞ்சிருக்காரு.
ம்.
ஸோ இந்த சம்பவம் வந்து பாஜக நிர்வாகி வீட்டிலே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் இருக்கு அப்படின்னு அங்க எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து முன்விரோதம் காரணமா இல்ல வந்து இந்த மாதிரி இனக்குழுக்கள் யாராவது அந்த வீட்டுல வந்து வெடிகுண்டை வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்களாம் காவல்துறை.
மியூட் மோட்ல இருக்கிறவர் தான் யோசிக்கணும். ஒரு விஷயம் பூதாகரமா மாறி மறுபடியும் அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றது சமீப காலமாவே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் தமிழ்நாட்டுல.
ஆமா, துணை முதல்வரும்பாங்க, அப்புறம் இல்லம்பாங்க அவங்களே.
வழுத்துள்ளது பழுக்கவில்லைன்னுலாம் சொல்லுவாங்க.
இப்ப என்ன பழுத்திருக்கா அதுவும்?
இல்ல இல்ல அது என்னன்னு தெரியல. இது என்னது நெருப்பு போட்டுதான் பழுக்க வைப்பாங்களான்லாம் கேள்வி வருது.
ம்.
இது வேற விவகாரம் வருண்.
ஆ.
என்னன்னா அரசு ஊழியர்கள் அவங்களுடைய ஓய்வு பணி ஓய்வு பெறக்கூடிய வயதை வந்துட்டு 62ஆ உயர்த்த போறாங்க.
ம்.
அதுக்காக சில இதெல்லாம் முயற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம் அப்படின்னு ஒரு டாக்கு திடீர்னு வைரலானது.
ம்.
அது அரசு ஊழியர்கள்கிட்ட தொழிலாளர்கள்ட்ட வந்துட்டு பெரும் பரபரப்பை உருவாக்குனது.
ம்.
ஆனா இப்ப வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அப்படிலாம் கிடையாது, இது முழுக்க முழுக்க வதந்திங்க, அப்படிலாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ.
ஏன் அப்படி உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது வந்ததுன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு ரிட்டையர்ட் ஆக போறாங்க, அவங்களுக்குலாம் அந்த பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு பெரிய அளவுல நிதியெல்லாம் இல்லை.
ம்.
நிறைய பேர் வந்துட்டு ரிட்டையர்ட் ஆகுறதால நம்ம வேணா வருஷத்தை உயர்த்திடலாமே, 62ன்னு ஆக்கிட்டா கொஞ்சம் சமாளிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு டாக்கை உருவாக்குனாங்க பேசப்படுகிறது.
ம். ஓஹோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க பழைய ஓய்வூதிய திட்டம்லாம் இதை வேற வச்சுக்கிட்டு ஒரு கோரிக்கையா கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
சரி, இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எதுவும் வயசு நிர்ணயிக்க மாட்டாங்களா?
ம்.
இதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிருங்கன்ட்டு?
ம். அரசியல்வாதிகளுக்கு நிறைய எல்லாம் இது பண்ணும். பெரிய பெரிய எக்ஸாம்லாம் வைக்கிற மாதிரி அவங்கள எக்ஸாம் வைக்கலாம், நீங்க பாஸ் பண்ணாதான் வரணும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்ப ரொம்ப கஷ்டம்தான், அதை ஒத்துக்க மாட்டாங்க.
கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
ம்.
ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான இதுங்க, முதியவர்கள் வயதானவர்கள் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
ஆனா வயதானவர்கள் கிட்ட வந்துட்டு நிறைய ஆற்றல்கள்லாம் இருக்கு.
ம்.
இப்ப யானைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பாட்டி அந்த முன்னோர்கள் தான் வந்துட்டு அவங்கள யானைகள் கூட்டத்தையே வழி நடத்துவாங்களாமா.
ம்.
பிரசவம்லாம் வந்து பெண் யானைகள் பார்ப்பாங்க.
ம்.
அப்புறம் வந்து ஒரு கூட்டத்துக்குள்ளாரியே அவங்க வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. யானை வந்து யானையோடைய வரலாறுல அது வந்து இன்னொரு கூட்டத்தோட அப்படி இல்லை, மாற்று மறுப்பு மறுப்பு திருமணம் இப்படியெல்லாம் வச்சுக்கலாம்.
ம். ஓகே. ஒரு கலப்பு திருமணமா தான் இருக்கும். <laughs> ஆ.
அதாவது யானைகள் மதிநுட்பத்தோடு இருக்கக்கூடிய ஜீவன்கள், பல்லுயிர் பெருக்கத்துக்கு ரொம்ப முக்கியம்.
ம். ஓகே. ம்.
என்னடா சம்பந்தம் இல்லாம அங்க போறேன்னு எடுக்காதீங்க.
இன்னைக்கு ஏன் பேசுறோம்னா அதுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு. என்னன்னு?
சர்வதேச யானைகள் தினம் இன்னைக்கு.
ஆமா,
நம்ம யானைகளை எந்த அளவுக்கு காப்பாத்துறோமோ அந்த அளவுக்கு மனிதர்களும் இங்க வந்து காப்பாற்றப்படுவாங்க.
கண்டிப்பா.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து, நம்மளெல்லாம் காப்பாத்துறதுக்கு ஒருத்தவங்களை ஓட்டு போட்டு எல்லாரையும் உட்கார வச்சிருக்கோம்ல.
ம்.
சரி, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கிறதுக்கு திரும்ப வருவோம். என்னன்னா, முதல்வர் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, 4 புதிய மாநகராட்சிகளை தொடங்கி வச்சிருக்காரு.
ம். ஓ! சரி.
அதுல வந்து காரைக்குடியும் ஒண்ணு, புதுக்கோட்டையும் ஒண்ணு, திருவண்ணாமலை, நாமக்கல்லும் இருக்கு. ஸோ புதிய மாநகராட்சிகள் 4 வந்திருக்கு.
ம். அங்கேயும் சண்டை போடுவாங்களா? மேயரை மாத்து, நம்பிக்கையில்லா தீர்மானம்.
கண்டிப்பா. இல்லாம இருக்குமா? அதெல்லாம் இருக்கதான் போகுது.
ம். ம்.
இதுக்கிடையில வந்து திமுக காரங்கெல்லாம் தவெக காரங்களோட சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல.
ஓ!
இப்போ வந்து திமுக எம்பி ஒருத்தங்க தவெக தலைவருக்கே அட்வைஸ் பண்ணியிருக்காங்களே.
அட்வைசர் பரவாயில்லையே. கரெக்ட்.
ம்.
இவங்க அதாவது கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு இப்ப வந்திருக்காரு, அவருக்கு நீங்க என்ன அட்வைஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
என்னடா பெரிய கேள்வி. அவங்க ஒண்ணுமே பெருசா எடுத்துக்கல. இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே அவங்களுடைய குடும்பத்தோட எனக்கு நல்ல நட்பு இருக்கு, நெருக்கம் இருக்கு. அவர் வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய உழைப்பால இந்த ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காரு, சினிமால மிக உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
ம்.
அதே போல கடினமாக உழைக்கணும்
உயர்ந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னாங்களா அரசியல்ல? அத சொல்லல, உழைக்கணும்னு மட்டும் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது வேற யாரும் இல்லைங்க, கனிமொழி அவர்கள்.
ம்.
ஒருவேளை இதை வச்சு ஏதாவது விவாதங்கள் வருமா?
ஒண்ணும் வராது. அதை அப்படியே முடிச்சுக்கிட்டாங்க அவங்களும், திமுக காரங்களும்.
உட்கட்சி பஞ்சாயத்து அதெல்லாம் வராதா?
வராது, அந்த அளவுக்கு போகாது.
போகாது, போகாது
அவங்க வந்து ஒருவேளை அதே மாதிரி சினிமா மாதிரியே இங்கேயும் உயர்ந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லியிருந்தா வந்திருக்கும்.
சொல்லியிருந்தேன்.
இதுலயும் கடின உழைப்பை போடுங்க அப்படின்னு தான் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
கார் பந்தயத்துக்கு காட்டுற ஆர்வத்தை நீங்க கஞ்சா புழக்கத்தை ஒழிக்கிறதுக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க.
ம்.
கஞ்சா இங்க எப்படி இருக்கு தமிழ்நாட்டுல?
எப்படி இருக்கா? அதாவது புழக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தான் நான் கேட்க வரேன்.
அதை தாங்க கேக்குறேன்.
இது யார் கேட்டிருக்கா அந்த கேள்வியை?
கேட்டிருக்க வேற யாரும் இல்ல, எடப்பாடி க பழனிசாமி அவர் தான் கேட்டிருக்காரு.
ஓகே, எதிர்கட்சி தலைவர் அவர் கேள்வி கேட்டிருக்காரா? ஆமா, கார் பந்தயத்துக்கு காட்டுறதை இதுல கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி குட்கா வழக்கு அந்த விஷயம்லாம் அப்பப்ப முன்னாடி வந்துட்டே தான் இருக்கு.
ம். வெடியா திமுக அரசுன்னு சொல்லியிருப்பாரே, பொம்மை முதல்வர்னு சொல்லியிருப்பாரே.
சொல்லியிருக்காரு, சொல்லியிருக்காரு. 2 வருஷமா அதே தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, அதெல்லாம் சொல்லியிருக்காரு. சரி, அவர் சொல்றதை கேட்டு இவங்க ஏதாவது கஞ்சா புழக்கத்தை இன்னும் கட்டுப்படுத்துறாங்களான்னு பார்ப்போம். இந்த கார் பந்தயத்தை பத்தி பேசும்போது நம்ம இங்க இருந்து நிறைய வீரர்கள்லாம் போனாங்க. 117 வீரர்கள் பாரிஸுக்கு போனாங்க. அங்க சில பேர் பந்தயம் அடிச்சிருக்காங்க, சில பேர் வந்து தோல்வியோட தான் திரும்பி இருக்காங்க.
அதான் என்னன்னா ஒலிம்பிக்ல அமெரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க.
ம். ம்ஹும்.
126 பதக்கங்களை வாங்கியிருக்காங்க, 40 கோல்டு.
ம்.
வருண். அடுத்த இடத்துல சீனாவும் வந்துட்டு 40 கோல்டு வாங்கியிருக்காங்க. பட் மற்ற பதக்கங்கள் கம்மி, அதனால அவங்க 2வது பிளேஸ்.
ஓ. ம்.
நம்ம இந்தியா கிட்டத்தட்ட 130 கோடி பேருக்கு மேல இருக்கும், பறந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பு.
ம்.
2 முறை பாஜக ஆட்சிக்கு வந்து 3வது முறையும் வந்துட்டாங்க, ஹாட்ரிக் அடிச்சிட்டாங்க.
ம்.
அதனால நம்ம வந்து 71வது இடத்துல இருக்கோம்.
ஆமா, அவங்க ஒலிம்பிக்ஸ் நடத்துறதான் குறியா இருக்காங்க. ஒலிம்பிக்ஸ்க்கு அனுப்பி வைக்கிறவங்களுக்கு சரியான பயிற்சிகள் கொடுக்கலையா?
சரியா என்னன்னு தெரியல, ஒரு கோல்டு கூட இல்லை அதுல.
நிறைய கேள்வி இருக்கு.
நம்ம ஒரே ஒரு வெள்ளி நீரஜ் சோப்ரா அவர் வந்து வாங்கினாரு. மொத்தம் 6 பதக்கங்கள் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆமா, 6 வாங்கியிருக்கோம். அதுல அந்த 6லயும் அதிகமா வாங்கினது ஹரியானா மாநிலம் தான். ஆனா அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி விளையாட்டுக்கு அப்படிங்கிறது மத்திய அரசு அந்த கேலோ இந்தியாலலாம் ஒதுக்குனது ரொம்ப ரொம்ப கம்மி.
ம். ம், ம்.
பட் யூபி குஜராத்ல எல்லாம் யாரும் பதக்கம் வாங்கல, இருந்தாலும் அங்க வந்து கோடிகள் அள்ளி கொட்டியிருந்தாங்க.
அவங்க விளையாட்டே வேற விளையாட்டா இருக்கு.
ஆமா, பணத்தை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, இதுல பாகிஸ்தான் வந்து 62வது இடத்துல இருக்காங்க.
ம்.
ஏன்னா தங்கத்தை வச்சுதான் அவங்க வந்து அந்த பட்டியலை போடுறாங்க.
மதிப்பெண்.
அதுல ஒரு தங்கம் வாங்கினதுனால அர்ஷத் நதீம் அவர் வாங்கியிருந்தாரு.
ம்.
அவர் அதனால வந்து பாகிஸ்தான் நமக்கு மேல இந்த இதுல இருக்காங்க பதக்கப்பட்டியல்ல.
ஆனா 2 பேருடைய தாயாரும் வந்து தங்கத்தை வாங்கிட்டாங்களே அன்னைக்கு. 2 பேரும் மாறி மாறி அன்பை பகிர்ந்து.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, இன்னைக்கு அர்ஷத் நதீமுமே சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து நீரஜ் சோப்ராவோட அம்மாவும் எனக்கும் அம்மா தான், அவங்க எனக்காக நிறைய பிரார்த்தனை எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸோ அந்த நெகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நடந்தது. வினேஷ் போகட் அவங்களுக்கு வந்து வெள்ளி கிடைக்கணும், வெள்ளியாவது கிடைக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா தங்கம் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தும் அது வந்து சில காரணங்களால இப்படி ஆயிடுச்சு.
ம்.
சரி, வெள்ளி ஜாயிண்ட் வெள்ளி 2 பேருக்கும் வெள்ளி கொடுங்க, அதுல ஏற்கனவே ஒருத்தவங்க வெள்ளி பதக்கம் வாங்கிட்டாங்க, எனக்கும் வேணும்னு அப்பீல் பண்ணியிருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுவும் சனிக்கிழமை இரவு 9:30 மணிக்கு தீர்ப்பு வரும்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கு, எப்போ வருங்கிறது தெரில.
ம். ம்.
ஆனா நிச்சயம் வெள்ளி கிடைச்சா ஒரு மகிழ்ச்சி தான்.
ம். சரி, ஏன் இந்த விளையாட்டு செய்தியோட எடப்பாடி பேசுனதை சேர்த்துனீங்க நீங்க?
இல்ல இல்ல, அது கார் பந்தயனால சேர்த்தேன், நீங்க ஏதாவது கோர்த்து விட்டுறாதீங்க ப்ரோ.
கஞ்சா புழக்கம். ஓ அப்படியா? சரி சரி சரி.
வங்கதேசத்துல இடைக்கால அரசு பொறுப்பேற்றிருக்காங்க.
ம்.
இருந்தாலும் அங்கங்க வந்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுலயும் அங்க சிறுபான்மையினரா இருக்க இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் அவங்கெல்லாம் வந்து தாக்கப்படுறாங்க.
ம். ம்.
அதனால இந்துக்கள் நிறைய பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் தாக்கால வந்து ஒரு பேரணிலாம் நடத்தியிருக்காங்க. அதுல வந்து பார்சிக்கள், கிறிஸ்தவர்களும் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
இந்த தாக்குதலை நிறுத்தணும்னு இங்க இருந்து பிரதமர் மோடி வந்து போன்லாம் பண்ணி சொல்லியிருந்தாரு.
ம்.
முகமது யூனிஸ் அவர் தானே பொறுப்பு, அரசுக்கு பொறுப்பா இருக்காரு, இப்ப தலைவரா இருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து இப்ப என்ன கேட்டுட்டு இருக்காருன்னா, அங்க போராடுற மாணவர்கள் வந்து இந்த நாட்டையே நீங்க பாதுகாத்திருக்கீங்க, நீங்க வந்து அந்த நம்ம சகோதரர்களையும் பாதுகாக்கணும், அவங்கள வெளியாளா பாக்காதீங்க அப்படின்லாம் சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ ம்
ம். எங்கன்னாலுமே சிறுபான்மையினர்கள் வந்து பாதுகாக்கப்படணும், எந்த மதத்தை சார்ந்தவங்களாலும் இருந்தாலும்.
ம்
அதே போல அரசாங்கம் பாருங்க, அவரும் கரெக்டா கேட்டிருக்காரு, அப்படியும் கேட்கணும்.
ம் ம் யா.
நம்மளாம் சகோதரர்கள்னு அவர் சொன்ன மாதிரி சொல்லணும் எல்லாரும்.
இதே முகமது யூனிஸ் திரும்ப அந்த போன்ல நீங்களும் கொஞ்சம் பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அவர் சொன்ன பதிலே ஒரு வகையில அந்த மாதிரிதான் அர்த்தம்.
ஆமா, சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அமெரிக்காவுக்கு நான் வங்கதேசத்துல இடம் கொடுக்கல அப்படிங்கிறதுனாலதான் என் ஆட்சியை கவிழ்த்துட்டாங்கன்னு ஒரு அறிக்கை அவங்க பேர்ல வந்து பரவிட்டு இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்ப அவங்க மகன் வந்து இது அம்மா கொடுத்த அறிக்கை இல்லை அப்படின்னு மறுத்திருக்காரு.
மறுத்திருக்காங்களா?
ம்
Okay, okay. அமெரிக்கனோட தான் ஞாபகத்துக்கு வருது.
ம்
அமெரிக்க தேர்தலில் குழப்பம் நடத்த ஈரான் முயற்சி சதி அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் கோவப்பட்டிருக்காரு.
ம் ஓ! அமெரிக்கா தான் மத்த நாட்டுல சதி பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. இவர் ஈரான் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரா?
நம்ம இந்திய தேர்தல் மாதிரிதான் அடிக்கடி.
என்னன்னா இல்ல என்னன்னா சில போல்ஸ்ல வந்து அந்த ப்ரீ போல்ஸ்ல இவங்க கமலா ஹாரிஸ் மேல போறாங்களாம் இவரோட. அதனால சரி முன்னாடியே சொல்லி வச்சுக்கோன்னு சொல்றாரு போல.
அதுதான் நான் சொல்ல வந்தேன் நடுவுல.
ம்.
இது வந்து ஏதோ இங்க வர மாதிரியே இருக்கு. தன்னுடைய ஆட்சிக்கோ தன்னுடைய இதுக்கோ பிரச்சனை வந்தா அந்நிய நாட்டு சதி நமக்கு எதிராக நடக்கிறாங்க, தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னு.
இல்ல இது ஆட்சிக்கு பிரச்சனை வந்தா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நண்பருக்கு பிரச்சனை வந்தா கூட சொல்றாங்க.
எப்படி வயநாடுக்கு வர வச்சீங்க?
நீங்க பார்க்காத ஒரு நாடு இருக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம் வந்துட்டாரு.
தமிழ்நாட்டையும் சேர்த்துக்கோங்க. ஐயா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
இந்தியன் 2 படத்தை டைரக்ட் பண்ணது டைரக்டர் சங்கரா, அதித்தி சங்கரா, பிரியா?
இல்ல பிரியா பவானி சங்கரா. டாக்டர், இடது கால் ரொம்ப வலிக்குது.
வயசானாலே அப்படிதான், காட்டுங்க பார்க்கலாம்.
அப்ப வலது காலுக்கும் அதே வயசு தானே டாக்டர், அது ஏன் வலிக்கல? நான் இன்னைக்கு சீக்கிரமா தூங்க போறேன். Over over.
Instagram, Facebook, வாட்ஸ்அப்லாம் சொல்லுதான். நாங்க இங்க இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. Over over.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது மோடிக்கும் அதானிக்கும் தான் கொடுத்தாகணும். ஏன்னா ஹிண்டன்பர்க் திரும்ப ஒரு அறிக்கை எடுத்து கொடுத்துருக்காங்க.
அத்தனை சம்பவங்கள் ஆயிருக்கே.
ஆமா, அதுலயும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த அறிக்கையில இந்த செபியோட தலைவர் அவங்களுக்கும் அதானி முறைகேட்டுல பங்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அவங்களோட சொத்து மதிப்பையும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மில்லியன் US dollars வந்து வச்சிருக்காங்களாம் சொத்து மதிப்பா. இவங்க கிட்ட இதெல்லாம் எப்படி வந்துச்சுங்கிற மாதிரி கொக்கி போட்டு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஆனா எப்பவும் போல இது வந்து இந்தியாவுக்கு எதிரான சதின்னு சொல்லி பிஜேபி முடிச்சிருக்காங்க.
ம். ம்.
சரி, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
உச்சநீதிமன்றம் திரும்பியும் வந்து இதையும் விசாரிக்கணும்னு சொல்றாங்களா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ம். ம்.
அதனால அவங்களுக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு பங்குச்சந்தை அப்படியே ஏறுதான் இறங்குதாங்கிற மாதிரி இல்லை, இறங்கிட்டே தான் இருந்துச்சு.
ம். கதை கதையா சொல்றாங்க.
ஸோ அதனால அதானிக்கும் மோடிக்கும் சாய்தான் உருளுதான்.
உள்ளதான்.
ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு அறிக்கை எடுத்தாலே நம்ம இதெல்லாம் சாயுது உருளுதுங்கிற மாதிரி தானே இருக்காங்க.
ம்.
சரி, ரெண்டு பேருக்கும் இந்த விருதை கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
ம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.